எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். அதே சமயம் சில பலன்களை போட்டுக்கொண்டிருக்கோம். ஏன்னா ராசி பலன் போட போட நீங்கள் அதை பார்த்துட்டு சில பரிகாரங்களை செய்ய செய்ய கண்டிப்பாக நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கை கிடைக்காது, பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவானின் பெயர்ச்சின்னு சொல்கிறத விட நகர்வுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பெயர்ச்சி அப்படின்னா சூரிய பகவான் பெயரவே இல்லை. ஏன்னா சூரிய பகவான் அங்கேயே தான் இருக்கார். புரியுதா? பூமி தான் தன்னைத்தானே சுழலும் போது இந்த சூரிய பகவான் அப்படியே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். இப்போ இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் இருக்கார். 17/12/2023 அன்னைக்கு அவர் வந்து தனுசு ராசிக்கு வந்துடுறார். தனுசு ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட 29 நாட்கள் அங்கே இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறார். அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மார்கழி தனுசு ராசி ஏன் அப்படின்னா இந்த தட்சிணாயனம் முடிய போகிறது. அடுத்தது மகரத்தில் வரும்போது இந்த சூரிய பகவான் உத்தராயணம் ஆயிடுவார். உத்தராயண காலத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் கடைசி மாதம் மார்கழி. மார்கழினாலே அற்புதமான ஒரு மாதம். தனுர் மாதம் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆண்டாள் அவதரித்தது, ஆண்டாள் திருப்பாவை கொடுத்தது எல்லாமே வந்து அற்புதமான மாதத்தில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுவும் யார்? குருவோட இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். அற்புதமான, ஏன்னா எல்லாரும் அவங்க எல்லாம் ஒரே அணி. குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் எல்லாம் ஒரே அணி. அதனால் இந்த குருவோட இடத்துல சூரியன் சஞ்சாரம் பண்ணுறது அந்த 29 நாட்கள் அற்புதமான நாட்கள், அருமையான நாட்கள். இந்த 29 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சூரிய பகவான் கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சூரிய பகவானோட பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவர் தான். ஏன்னா உங்களுக்கு களத்திராதிபதி 7ஆம் இடம் அப்படின்னாலே உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எகெயின்ஸ்ட்டு சூரிய பகவான். அவர் இப்போ எங்கே வரப்போகிறார்? களத்திராதிபதி எங்கே வரப்போகிறார்? லாபஸ்தானமாகிய தனுசு ராசிக்கு வரப்போகிறார். குருவோட இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறார். என்னதான் பகை கிரகம் அப்படின்னாலும் லாபஸ்தானத்தில் வந்து உட்காந்துட்டு உங்களை சும்மா விட மாட்டார்.
அற்புதமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா இது வரைக்கும் உங்களை ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களை பரபரப்பாக இருக்க வச்சார், சுறுசுறுப்பாக இருக்க வச்சார். நீ இப்படிலாம் பண்ணினா தாண்டா உனக்கு இந்த வாழ்க்கை, நீ இதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தார். நீங்களும் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா நீங்கள் உழைக்கக்கூடிய ஆசாமி, சொல்லி கொடுத்து செய்ய மாட்டீங்க, நீங்களாக பலவித நுணுக்கங்களை கற்றுக்கொள்பவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி வந்துட்டீங்க பரபரப்பாக. சரி, தொழில் வியாபாரத்துலேயும் அதான் கவனமாக இருந்தீங்க. குடும்பத்துலேயும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க. பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் எப்படியோ காப்பாற்றிட்டீங்க. குடும்பத்துலேயும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அப்படியே அமுக்கி நீங்கள் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த களத்திராதிபதி இப்போ லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறார். உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்போ அதை உபயோகப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அதே சமயம் குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நடைபெறும். குழந்தை பாக்கியம் ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். சில சுபகாரிய செலவுகளுக்காக நீங்கள் முன்னேற்பாடுகளை செய்து கொள்வீர்கள். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் புதிதாக வேலை தேடும் குழந்தைகள் அருமையான வேலை வாய்ப்புகளை பெறுவார்கள். அதேமாதிரி ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நுணுக்கமான அறிவு இப்போ வெளிப்படும். அதன் மூலம் ஒரு வாழ்க்கை தரம் உயர்வதற்குண்டான சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை அப்படியே உபயோகப்படுத்தி கொண்டு முன்னேறுவீர்கள். லாபம் அதிகரிக்கும். புதிதாக முதலீடுகளை செய்யும் எண்ணம் உண்டாகும். அதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு தொழிலை எடுத்து இந்த தொழிலை வந்து அபிவிருத்தி செய்யணும், அது கொஞ்சம் காசு போட்டால் தானே முடியும். எக்ஸ்ட்ரா முதலீடு போட்டால் தான் நம்ம பெரிய லெவலில் பண்ணலாம். அதெல்லாம் இப்போ நீங்கள் யோசிப்பீங்க, அதை செயல்படுத்துவீங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு தொழில் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது அவர் அசுர வளர்ச்சியை இப்போ பார்க்க போகிறாங்க. நல்ல மதிப்பெண்கள். அவங்க வந்து 60 மார்க் எடுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அற்புதமாக அந்த எக்ஸாமெல்லாம் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். 60ங்கிறது 70, 80 கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு முயற்சியோடு ஈடுபடுவாங்க. அந்த முயற்சியே அவங்களுக்கு பெரிய அளவில் பேசப்படும். அதேமாரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். ஒரு பதக்கம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த களத்திராதிபதி அப்படிங்கும்போது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கை துணை மூலமாக ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ரொம்ப நாளாக அந்த வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏதாவது வருமானம் வருமானு யோசிச்சுட்டு இருந்திருக்கீங்க, அது இப்போ கிடைக்கும். ஏதாவது ஒரு வீடு, மனை, வாகனம், இல்லைன்னா சொத்து சேர்க்கை, பொன் பொருள், ஆடை ஆபரணம் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாதிரி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது முன்னேற்றமான ஒரு பாதையை காண்பார்கள். ஒரு புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதை விட கலைத்துறை நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதன் மூலம் வாழ்க்கை ஒளிரும். அவங்களுக்கும் வீடு, மனை, வாகனம் வாங்குகிற யோகமெல்லாம் உண்டாகும். எல்லா விதத்திலும் லாபகரமான போக்கு உண்டாகும். முன்னேற்றம் அதிகரிக்கும். இந்த முன்னேற்றமெல்லாம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா தினந்தோறும் காலையில் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது. சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்கோ, 2 முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.